நாட்டில் பாதுகாப்பு குற்றங்களுக்கான சிறப்பு சட்டமான சோஸ்மாவின் கீழ் வழக்குகளை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட வேண்டும். ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயர் அவ்வாறு பரிந்துரைத்துள்ளார். நீண்ட காலமாக பல சோஸ்மா வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் அவற்றை விரைந்து விசாரிக்க இந்த சிறப்பு நீதிமன்றங்கள் உதவும் என்றார் அவர். மக்களவையில் மலேசிய மனித உரிமை ஆணையமான சுவாகாமின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டறிக்கை மற்றும் நிதியறிக்கை தொடர்பான விவாதத்தில் பேசிய போது ராயர் அவ்வாறு சொன்னார்.
Mempercepatkan proses perbicaraan mahkamah yang terlalu panjang dan sering ditunda sejak tahun dua ribu sembilan belas. Saya ingin meminta kalau boleh mahkamah khas SOSMA uh, diwujudkan, di mana kita lihat sekarang dalam sistem kehakiman uh, kita ada mahkamah khas untuk mem-, uh, membicarakan kes-kes uh, di mana tertuduh-tertuduh dituduh di bawah uh, Suruhanjaya Pencegahan Rasuah Malaysia. Jadi sega-, uh, gesaan saya adalah pertamanya untuk memohon supaya satu mahkamah khas uh, diwujudkan untuk mendengar semua kes-kes SOSMA. Kedua, saya yakin dan percaya Menteri telah memberi jaminan uh, kali terakhir kita berbincang bahawa dalam sidang parlimen ini uh, kerajaan akan membentangkan uh, peruntukan-peruntukan uh, yang akan memberikan jaminan kepada tahanan-tahanan SOSMA sementara menunggu perbicaraan mahkamah selesai.
இவ்வேளையில் உடல் நலம் பாதிக்கப்பட்ட சோஸ்மா கைதிகளுக்கு ஜாமீன் வழங்குவது பற்றியும் அதிகார தரப்பு பரிசீலிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
Jadi gesaan saya adalah supaya yang mengidap masalah-masalah kesihatan ini diberikan uh, peluang uh, untuk uh, diberi jaminan. Kadang-kadang kita lihat bahawa uh, walaupun ada laporan-laporan uh, perubatan dikemukakan uh, oleh peguam-peguam yang membuat permohonan, seringkali uh, kita menghadapi uh, tentangan daripada pendakwa raya yang hadir di mahkamah uh, yang menentang permohonan yang dibuat oleh uh, pihak peguam-peguam dalam kes-kes SOSMA, menentang uh, permohonan-permohonan jaminan walaupun cukup mempunyai laporan-laporan kesihatan yang mengesahkan bahawa mereka menghadapi masalah-masalah kesihatan.
மற்றொரு நிலவரத்தில் முன்பு டிஏபியில் இருந்தபோது சோஸ்மா சட்டத்தை கடுமையாக எதிர்த்த பேராசிரியர் டாக்டர் ராமசாமி அச்சட்டத்திற்கு ஆதரவாக இருக்கும் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் தான்ஸ்ரீ மொஹிடின் யாசினுடன் இப்போது கைகோர்த்திருப்பது குறித்தும் ராயர் சாடினார். ஈராயிரத்து பத்தொன்பதில் பக்காத்தான் ஹராப்பான் ஆட்சியின் போது மொஹிடின் உள்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது எல்டிடிஇ எனப்படும் தமிழ் ஈழ விடுதலை புலிகளுடன் தொடர்பு வைத்திருந்ததாக கூறி டிஏபி தொண்டர்கள் உட்பட சட்டமன்ற உறுப்பினரும் கைது செய்யப்பட்டனர்.
புக்கிட் அமான் சிறப்பு பிரிவின் பரிந்துரையின் பேரில் அக்கைது மேற்கொள்ளப்பட்டதாக மேற்கொண்டு எந்த ஆதாரங்களையும் முன்வைக்காமல் கைவிரித்தவர் முஹிடின். அப்போது முஹிடினை வெளுத்து வாங்கியவர் தான் ராமசாமி. இன்று உரிமை கட்சியின் தலைவராக இருக்கும் ராமசாமி அதே முஹிடினுடன் கைகோர்ப்பதும் சனிக்கிழமை துருன் அன்வார் பேரணிக்கு ஆதரவாக பேசுவதும் வேடிக்கையாக உள்ளது என ராயர் தமதுரையில் பேசினார். பங்சார் ஜலான் திலாவியில் நடைபாதையை மறைக்கும் அளவுக்கு உணவு உண்ணும் மேசைகளையும் நாற்காலிகளையும் போட்டிருந்த நான்கு உணவகங்கள் மீது கோலாலம்பூர் மாநகர் மன்றமான டிபிகேஎல் நடவடிக்கை எடுத்துள்ளது. அனுமதி இல்லாமல் பாதசாரிகளின் நடைபாதையை மறைக்கும் அச்செயல் ஏற்புடையதல்ல, இது பொதுமக்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துவதாக தனது Facebook பக்கத்தில் டிபிகேஎல் குறிப்பிட்டது. எனவே விதி மீறலுக்காக அந்த நான்கு உணவகங்களுக்கும் அபராத நோட்டீஸ் வெளியிடப்பட்டது. அதோடு நடைபாதையில் போடப்பட்ட நாற்காலி மேசைகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த அதிரடி சோதனைகள் தொடரும் என கூறிய டிபிகேஎல் இது போன்ற சம்பவங்கள் குறித்து பொதுமக்கள் அடு அட் கேஎல் என்ற இணைய அகப்பக்கத்தில் புகார் அளிக்கலாம் என்றது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொள்ளைச் சம்பவங்களுக்கு காரணமானவர்கள் என நம்பப்படும் இரு வெளிநாட்டு ஆடவர்கள் செராஸ் ஜலான் சிமராஹ்பாடி பகுதியில் நேற்று போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதிகாலை மூன்று மணிக்கு மேல் அப்பகுதியில் கைவரிசை காட்ட புதிய இடம் தேடிக்கொண்டிருந்த போது அவர்களை புக்கிட் அமானின் ஆப்ஸ் அமான் ஆறு சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் சுட்டு வீழ்த்தியது. அவ்விருவரும் இதுவரை மூன்று மில்லியன் ரிங்கிட்டுக்கும் மேல் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ள கொள்ளை கூட்டத்தின் தலைவன்கள் என நம்பப்படுகிறது. Kuala Lumpur, Selangor, Negeri Sembilan, Pahang, Perak ஆகிய மாநிலங்களில் அக்கும்பல் கொள்ளையிட்டு வந்துள்ளது. பதினைந்து பேர் பலத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இந்த குற்றச் செயல்களில் அவர்கள் ஈடுபட்டு வந்துள்ளனர். சம்பவத்தின் போது அவர்கள் பயன்படுத்திய வெள்ளை நிற ஹோண்டா சிவிக் காரே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திருடப்பட்டதுதான் என தெரிய வந்தது. அக்காரிலிருந்து வீடுடைத்து திருடும் உபகரணங்கள், இரண்டு ரிவால்வர் சுடும் ஆயுதங்கள், போதைப்பொருள் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டன. அக்கொள்ளை கூட்டத்தின் எஞ்சிய உறுப்பினர்களுக்கும் போலீஸ் வலை வீசியுள்ளது. விரைவிலேயே அவர்கள் பிடிபடுவர் என புக்கிட் அமான் போலீஸ் கூறியது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
டபிள்யூ டபிள்யூ இ மல்யுத்த அரங்கின் முடிசூடா மன்னனாக கொடிகட்டி பறந்த ஹல்க் ஹோகன் மாரடைப்பால் மரணமடைந்துள்ளார். அவருக்கு வயது எழுபத்தொன்று. அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தில் வசித்து வந்தவர் வீட்டிலேயே மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். நீண்ட காலமாகவே பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் இருந்து வந்த ஹல்க் ஹோகன் இதயம் பலவீனமாகி கோமா நிலைக்கு சென்று விட்டதாக ஏற்கனவே தகவல்கள் பரவியிருந்தன. எனினும் அதனை அவரின் மனைவி மறுத்திருந்த நிலையில் ஹல்க் ஹோகன் மறைந்துள்ளார். இரு பக்கமும் தாடை வரை தொங்கும் மீசைதான் இவரின் அடையாளமே. தலையில் ஸ்கார்ஃப் துணி கட்டுடன் பெரும்பாலும் சிவப்பு மஞ்சள் உடையுடன் கோதாவில் குதிக்கும் ஹல்க் ஹோகன் மல்யுத்தம் பிடிக்காதவர்களையும் வசீகரித்து விடுவார். குறிப்பாக எண்பதாம் தொண்ணூறாம் ஆண்டுகளில் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இவருக்காகவே மல்யுத்தம் பார்த்தனர் என்றால் அது மிகையாகாது. ஆறு முறை டபிள்யூ டபிள்யூ இ பட்டத்தை வென்றுள்ள ஹல்க் ஹோகன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இவரின் மறைவுக்கு ரசிகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival. இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of K T M station. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
அண்டை நாடுகளான தாய்லாந்து, கம்போடியா இடையில் மோதல் வெடித்து போர் சூழல் அபாயம் உருவாகியிருப்பது உலக நாடுகளை கவலையடைய செய்துள்ளது. இவ்விரு நாடுகளுக்கான எல்லை சண்டையில் இதுவரை பத்துக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இந்நிலையில் அவை இரண்டும் அடித்துக் கொள்வது உண்மையில் ஓர் இந்து கோயிலுக்காகவே என பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. தாய்லாந்து தலைநகர் பேங்காக்கிலிருந்து முன்னூற்று அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள பிரசாத் தா மியன் தோம் என்ற புராதன இந்து கோயிலே இப்பிரச்சினைக்கு மூல காரணமாம். பதினோராம் நூற்றாண்டைச் சேர்ந்த அந்த இந்து கோயிலை கம்போடியா சொந்தம் கொண்டாடுகிறது. ஆனால் தாய்லாந்து இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது.
இந்த விவகாரம் ஏற்கனவே அனைத்துலக நீதிமன்றம் வரை சென்று கம்போடியாவுக்கு சாதகமாக தீர்ப்பும் வந்துவிட்டது. தாய்லாந்து அம்முடிவை ஏற்றுக்கொண்ட போதும் அக்கோயிலை சுற்றியுள்ள பகுதிகள் தொடர்பில் இன்னமும் உரிமை பிரச்சினை நீடிக்கிறது. ஐநாவின் யுனெஸ்கோ அமைப்பின் உலக பாரம்பரிய சின்னமாக அக்கோயிலை அறிவிக்குமாறு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கம்போடியா முயன்ற போதே தாய்லாந்தில் போராட்டம் வெடித்தது குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலும் புத்த மதத்தை அனுசரிக்கும் இவ்விரு நாடுகளுக்கும் இடையிலான மோதலுக்கு இந்து கோயில் காரணமாக இருக்கும் தகவல் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. கம்போடியாவில் கலாச்சாரம், கட்டிடக்கலை, சமூக வாழ்வு மற்றும் இலக்கியத்தில் இந்து தாக்கம் அதிகம் காணப்படுவது தெரிந்தது. அங்கோர்வாட் பிரம்மாண்ட கோயிலே அதற்கு தக்க சான்றாகும்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பஹ்ருவில் பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, saree festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top and Shopping Centre Johor பஹ்ருவில்.
திருமணத்தை தாண்டிய கள்ள உறவில் தமிழகத்தின் காஞ்சிபுரமே இந்தியாவில் முதலிடத்தை வகிக்கிறது. புதுடெல்லி, மும்பை, கொல்கத்தா, பெங்களூரு போன்ற பெரிய நகரங்களை எல்லாம் காஞ்சிபுரம் இதில் பின்னுக்கு தள்ளியிருப்பது ஆஷ்லே மெடிசன் எனப்படும் டேட்டிங் செயலி வெளியிட்ட அதிர்ச்சி தகவலில் தெரிய வருகிறது. திருமணத்தை தாண்டிய கள்ள உறவுகளை தேட எத்தனை பேர் இந்த செயலியை பயன்படுத்துகின்றனர், அவர்கள் எந்த வட்டாரத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களின் செயல்பாடுகள் என்ன என்பது போன்ற அம்சங்களை தாங்கி இந்த தரவு வெளியாகியிருக்கிறது. அவ்வகையில் கடந்த ஆண்டு பதினேழாவது இடத்திலிருந்த காஞ்சிபுரம் இவ்வாண்டு அதிரடியாக முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் வரை டெல்லியின் பல்வேறு பகுதிகள் பிடித்துள்ளன. முக்கிய நகரான மும்பை இந்த பட்டியலில் முதல் இருபது இடங்களில் கூட வரவில்லை என்பது இன்னொரு ஆச்சரியமாகும். முதல் தர நகரங்களை விட வளர்ச்சி குறைந்த இரண்டாம் மூன்றாம் தர நகரங்களிலேயே இந்த டேட்டிங் செயலி பயன்பாடு அதிகம் இருப்பதும் இதன் வழி தெரிய வந்திருக்கிறது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
Doctor Apparao சன்னாசையின் the rubber estate பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.